முதல்ல எல்லாருக்கும் நன்றி. போன தடவை நான் போட்ட படத்தில் வராத பாடல்கள், இசைஞானி இளையராஜா இசையமைத்து படத்தில் வராத பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் நிறைய பாட்டு அதில் அடையாளப்படுத்தியிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை பற்றி இன்னொரு பதிவு கூட போடலாம், இசைஞானியோட பதிவு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதை பற்றி நான் தேடிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்த வீடியோவில் அதுக்காக நான் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இசைஞானி அவர் அறிமுகப்படுத்த ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடகர் அவர். ஆனால் ஃபீல்டில் பெரிய அளவில் வளர முடியல அவரால். ஸோ அது என்ன காரணம் அப்படின்றதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ இந்த பாட்டை பாருங்க. இந்த பாட்டு யார் பாடினது அப்படின்றத மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க.
ராதே என் ராதே வாராதே
சரி, இந்த பாட்டு எல்லாருமே நினச்சிருப்போம் எஸ்பி பாலசுப்ரமணியம். நானே அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன் ரொம்ப
வாராமல் ஆசை தீராதே கண்ணே.
நாளா. இந்த பாட்டு வந்து எஸ்பிபி தான் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அது இல்லை, எஸ்பிபி மாதிரியே பாடியிருக்க இன்னொரு பாடகர், இவர் பேர் எம் ரமேஷ். டைட்டில் கார்டில் கூட அந்த பேர் வரும். ஸோ இவர் வந்து கிட்டத்தட்ட மனோ மாதிரியும் எஸ்பி மாதிரியும் பாடுவார். ஸோ
பக்கம் பின் பக்கம் ஏதோ
இன்பங்கள் தென்பட்டதோ.
அவருடைய வாய்ஸ்ல வந்து யூனிக்கான ஒரு இது இருக்கும். ஆனால் நல்லா பாடுவார். பட் அந்த மாதிரி இருக்காது, ஒரு சேஞ்சஸ் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டி.எம். சௌந்தரராஜன் மிகச்சிறந்த ஒரு பின்னணி பாடகர், மிக அற்புதமாக பாடக்கூடியவர். அவர் நல்ல ஒரு பீட்டில் இருந்தப்ப கோவை சவுந்தரராஜன் சொல்லி ட்ரூப்ல பாடிட்டு இருந்தார். அவர் வந்து டிஎம்எஸ் வாய்ஸ் அப்படியே எடுப்பார். ஸோ அவரை வந்து சினிமாவில் ஒரு 2-3 பாட்டு பாடியிருக்காரு. இப்போ ஒரு அளவு பாடல் பாடியிருக்காரு, நிறைய பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. பட் நிறைய பாடலை ஓரளவுக்கு பாடியிருக்காரு. அந்த பாட்டு ஹிட்டாகவும் ஆயிருக்குது. ஆனால் அவர் பாடினதை போல எல்லாருமே டிஎம்எஸ் பாடினதாக தான் நினைச்சிட்டுவாங்க. யாருமே அவர் கோவை சவுந்தரராஜன் பிரிச்சு பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இவங்க பாடினதும் ரமேஷ் அவர்கள் பாடினது. இந்த பாட்டில் வந்து அவர் ஸ்டார்ட் பண்றாரு. ஜப்பானில் கல்யாண ராமன்ல இந்த பாட்டில் வாரா ராதே என் ராதே வாராதே அந்த பாட்டு. ஸோ இந்த பாட்டு அப்புறம் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரைம் த்ரில்லர் படம் ஸ்ரீதர் அவர் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல வந்து ஒரு அருமையான பாட்டு பாத்துக்கங்க. ஆனா இந்த பாட்டை வந்து அவங்க எடுத்த விதம் பாருங்க, பாட்டு கவர்ச்சியா எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டை எழுதின வைரமுத்துவும் நினைச்சிட்டு கூட பார்த்தாரா என்னன்னு தெரியல, ரொம்ப அற்புதமா எழுதியிருப்பாரு. இசைஞானி
ஒரு நாளில் வளர்ந்தேனே,
மிக அருமையா கொடுத்த பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட்டை வந்து அதை பாத்ரூம்ல எடுத்து
மலர்ந்தேனே தேவனே.
கவர்ச்சிக்காண்டி அந்த அந்த ஒரு என்னன்னு தெரியல, அந்த படத்து பிசினஸ்க்காண்டி அதை பண்ணாரா என்னன்னு தெரியல. சாதனாவும் சுரேஷ் நடிச்சிருப்பாங்க இந்த பாட்டுல. ஸோ ஃபுல்லாவே இந்த பாட்டு ஃபுல்லாவே கவர்ச்சியா இருக்கும். ஸோ அதனால அந்த பாட்டை வந்து பெருசளவு நம்ம ரசிக்க முடியாம போயிடுச்சோ அப்படிங்கிறது கேட்கறதுக்கு
பார்த்த பின்பு பாரமா.
மிக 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 அருமையான பாடல், கேட்டு பாருங்க. அம்பிகை நேரில் வந்தால் அப்படின்னு ஒரு படம், மோகனும் ஊர்வசி நடிச்ச படம். அந்த படத்துலையும் பாருங்க, கன்னித்தேனி அடி மானே உன்னை சந்திக்க துடித்தேனேன்னு சொல்லி ஒரு சூப்பர் சாங் இருக்கு பாத்துக்கங்க.
கன்னித்தேனே இவள் மானே தினம் சந்திக்க கண்களும் தந்தி அடிக்கிறது தானே.
அதுவும் பாருங்க, இந்த ஒரு 85 காலகட்டத்தில் வந்த பாட்டு தான், ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பாட்டும்.
உன்னை எண்ணி நானே கண்ணே உள்ளம் இழந்தேனே.
அப்புறம் இந்த பாட்டு நீங்கள் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ரொம்ப இசைஞானி அவர்களுடைய இசையில வந்து 1985ல வந்த டைமில் படம் அந்த படம் தான் இது. மணிரத்னத்துடைய படம், பகல் நிலவு படத்தில் வர்ற பாட்டு. இந்த பாட்டு பாருங்களேன், அடுத்தாத்த ஆல்பட் அப்படின்ற படத்துல சூப்பர் பாட்டு, வா வா மைசூர் மல்லின்னு சொல்லி மலேசியா வாசுதேவன் அவர்கள் சேர்ந்து காம்போவா பாடியிருப்பார். பாட்டு நல்ல ஹிட்டு.
வா வா மைசூரு மல்லியே இன்ப வல்லியே,
பாடகர் ரமேஷ் அவர்கள் ரொம்ப சீக்கிரமே காலமாயிட்டார். ஒரு 38 வயசு அந்த மாதிரி அவ்வளோதான் நினைக்கிறேன். இவரை பற்றின விவரங்கள் வந்து
அன்பு குயில் நீ தாண்டி அந்தி வெயில் நிறந்தாண்டி பச்சை
நிறைய கூகுளில் இல்லை. நான் ரமேஷ்னு போட்ட உடனே 1 2 தான் வருது. பட் நிறைய அவரை பற்றி தெரிஞ்சுக்கிற வேண்டியிருக்குது. அவர் வந்து ஆந்திராவிலேருந்து வந்தவர். அவருடைய அண்ணன் ஒரு மியூசிக் டைரக்டர் போல இருக்குது. பட் ஆனால் இசைஞானி படத்தில் பாடினது மட்டும் இல்லாமல், இங்கே பாடினது மட்டும் இல்லாமல் கன்னடத்துலேயும் பாடியிருக்காரு, தெலுங்குலையும் பாடியிருக்கிறாரு. இப்போ தமிழ்லையுமே பாருங்க, கன்னட நடிகர் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் எடுத்து ஜூஹி சாவ்லா அவங்க நடிச்சாங்க. அந்த படம் வந்து சரியான ஹிட்டு, பருவராகம் எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்துல இந்த பாட்டு வரும். இந்த பாட்டு பாருங்க, வாய்ஸை பாருங்க.
மின்னல் போல எங்க முன்னால் போவது யாரு? அடபாலு
சத்தியமா அந்த பாட்டு நான் எஸ்பிபி சார் தான் பாடியிருக்காருன்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
அம்மா கண்ணு எங்க ஊரு தானே செய்த பேட்ட ஒன்ன போல.
பட் இப்போதான் தெரியுது இது ரமேஷ் அவர்கள் பாடின பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அவர் இதில் மட்டும் பாடலை, உயிரில் ஒரு உஷா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஹிட்டான படம். அப்போ உள்ள படம், டி ராஜேந்திர படத்தில் உள்ள பாட்டு. அதில் மலேசியா வாசுதேவன் பண்ற பாட்டு, அடி என்ன அடி வந்தாடும் பாப்பாக்களேன்னு ஒரு பாட்டு.
అరే బంతాడే బంగారు బొమ్మల్లారా,
இந்த படத்தை தெலுங்குல டப்பிங் பண்றாங்க. டப்பிங் பண்ணும்போது அந்த பாட்டை வந்து தெலுங்குல ரமேஷ் பாடியிருக்கிறாரு. இதெல்லாம் நல்லா இருக்கும்.
అందాలు నా వేగ బుల్లెమ్మ, నా సరదాలు నీ వేగ చిట్టమ్మ.
அதே மாதிரி நம்ம குணா, நான் வேற எந்த குணாவும் இல்லை, கண்மணி அன்போடு காதலன், அதே தான் இசைஞானி அவருடைய உலகநாயகன் கமலஹாசன் இணைந்து கொடுத்த படம். இந்த படத்தை தெலுங்குல டப்பிங் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இப்போ சாங் அந்த இளைய இசைஞானி அவர்கள் பாடிய அப்பன் என்றும் அம்மை என்றும் சாங்கு, இந்த பாட்டுமே தெலுங்குல வந்து ரமேஷ் தான் பாடியிருந்தார்.
పిచ్చి బ్రహ్మ ఆడుతున్న తోలు బొమ్మలాటలోన ఎప్పుడింకా ఆట విడుపు.
இப்படி பல அற்புதமான பாடல்களை கொடுத்த ஒரு அற்புதமான கலைஞன். ஆனால் பாருங்க, என்ன காரணம்னு சொல்ல முடியல. ஆனால் வந்திருக்கலாம், வயசு அவர் கூடிய சீக்கிரம் காலன் அவரை நம்மகிட்ட இருந்து பிரிச்சுட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால என்னமோ தெரியல, எனக்கு இதில் நிறைய பாடல்கள் விடுபட்டு போயிருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பாடல்கள், நான் கேட்ட ஹிட்டான பாடல்கள் பூரா சொல்லியிருக்கேன். நிறைய பாடல் விடுபட்டு போயிருக்கலாம். அப்படி எதுவும் பாடல்கள் விடுபட்டு போயிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ல தெரிவிங்க. அப்படி ஒரு அற்புதமான பாடகர் எம் ரமேஷ். நான் ஜப்பான் கல்யாண பாட்டெலாம் இன்ன வரைக்கும் சத்தியமாக எஸ்பிபி சார் பாடினதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் அது ரமேஷ்ன்ற பாடகர் பாடினதுன்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான
பக்கம் பின் பக்கம் ஏதோ
இன்பங்கள் தென்பட்டதோ.
விஷயம்தான். ஸோ அவர் வந்து கூடிய சிறு வயதிலே அவர் மரணம் அடைந்து விட்டதனால் அவர் வந்து நம்மளால் அவர் வந்து ஃபுல்லாக வளர முடியாமல் போச்சு. ஸோ குறைந்த பாட்டே பாடினாலும் மிகச்சிறந்த பாடலாக பாடியிருக்கிறார் ரமேஷ். அவரை பற்றி இந்த பதிவில் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.